Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துக்கலை நிபுணர் மற்றும் ஜோதிடர் திரு வளம் வசந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
போன பதிவுல வந்து நீங்க வாஸ்து சம்பந்தமா வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம நேயர்களுக்காக சொன்னீங்க. இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியா வந்து சில கேள்விகள் இருக்கு. முதல்ல வந்து இந்த ஜோதிட சாஸ்திரம்னா என்ன, இந்த ஜோதிட சாஸ்திரத்துல வந்து அதுக்குண்டான கடவுள் வந்து யார் யார் இருக்காங்க சார், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொன்னாலும் ஜோதிஷம் அப்படிங்கிற வடமொழி சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்ததுதான் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடம் சொல்லக்கூடியது. ஸோ ஜோதி இஷம், ஜோதி இருக்கக்கூடிய இடம், அதை தான் இன்னைக்கு ஜோதி இடம் சொல்றோம். ஜோதி அப்படின்னாலே ஒரு வெளிச்சம்னு அர்த்தம், சரிங்களா? ஒரு இருளில் வழிகாட்டக்கூடிய விஷயம்தான் வெளிச்சம். நம்ம கண்களே வந்து வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் பார்வை திறனுங்கிறதே இருக்கும். அதுபோல ஒருத்தருக்கு இந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்றக்கூடிய ஜோதி அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டுதலை சொல்லக்கூடிய விஷயம்தான் ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நாம் எதை கொண்டு பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானியலை கொண்டு தான். வானியல் சாஸ்திரத்தின் மூலமாகவே தான் நாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை இன்னைக்கு பார்த்துட்டு வரோம். எப்படி அப்படின்னா, அண்டத்தில் உள்ளெல்லாம் பிண்டத்திலும் உண்டுன்னு பழமொழி உண்டு, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அண்டத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள், அங்கே இருக்கக்கூடிய பாகவ காரக கிரகங்கள், அதுதான் நம்ம உடம்புலையும் இயங்குது. இதை தான் ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ ஒருத்தருக்கு ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள், அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல், இந்த விஷயமெல்லாம் அவர் பிறக்கும் போது இந்த கோள்கள் எந்த சாரத்தில் போயிருக்கோ அந்த சாரத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படும், அமையும். அதன் அடிப்படையில் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்திற்கு இவ்வளவு முக்கியமான விஷயத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க முன்னோர்கள். இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் பூர்வமா ஒத்துக்கிட்டாதான் நம்ம அதை இருக்குன்னு நம்புறோம். இதே பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எதை வச்சு சொன்னாங்க? இதே வானில் இருக்கக்கூடிய இந்த சாஸ்திரங்களுக்கு கொண்டு வரக்கு முன்னாடி இதே நவகிரகங்கள் தான் இருந்தது, இதே பஞ்சபூதங்கள், இந்த 27 நட்சத்திரம் தான் இருந்தது. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம ஏற்றுக்கிட்டோம், தெரியாததை இன்னும் ப்ரூவன் பண்ணாததை இல்லைன்னு நம்பிட்டு இருக்கிறோம். ஸோ அது கிடையாது. ஜோதிடம் அப்படின்னா வெளிச்சம் ஒருவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வழிகாட்டுதலுக்கும் உறுதுணையாக இருந்து நடத்தக்கூடியதான் ஜோதிடம், ஜோதிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஜோதிஷத்திற்கு அதிபதியாக கடவுள் இருக்காரு அப்படின்னா இருக்கார். யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவன். உடனே சிவன் தானே அதிபதினு எடுத்துக்காதீங்க. சிவன் பார்த்தீங்க அப்படின்னா ஆகாய தத்துவத்தை கொண்டவர். நாம இந்த வானியல் சாஸ்திரத்தை எதை கொண்டு பார்க்குறோம் அப்படின்னா வானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களில் சஞ்சாரம், சூரியன், சந்திரன், இந்த விஷயங்களை கொண்டு தான் நாம் பார்க்குறோம். சூரியன் சிவனோட அம்சம்தான். அந்த சந்திரன் அப்படிங்கிறதும் தன்னுடைய ஜடாமுடியில் சூரியன் கொண்டு வச்சிருக்கார். ஸோ இந்த காலத்தையும் இந்த கால தேசங்களையும் நிர்பவிப்பர் அப்படின்னா சூரியன் தான். காலனை வென்ற சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சிவபெருமானுக்கு பெயர் உண்டு. அதுபோல சூரியன் எப்படி சிவனோட அம்சம், சந்திரன் அவரோட அம்சம், பார்வதி அம்சம், இந்த கான்செப்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவனுடைய நெற்றி கண்ணில் இருந்து தீ பிளம்பாய் உதித்தவர் தான் முருகர். சரிங்களா? சிவன் ஆகாய தத்துவத்தை கொண்டவர். அதே போல முருகருடைய மயில் வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஆகாய தத்துவத்தை கொண்டது. உடனே இன்னொரு கேள்வி வரும், சரி முருகர்னா அதற்கு முன்னாடி அவங்க அண்ணன் கணபதி இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு. கணபதி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையார். பார்வதி தேவி தன் உடம்பில் பூசிய மஞ்சளிலிருந்து எடுத்து உருவகப்படுத்தி உயிரோட்டம் கொடுத்து வந்தவர். ஸோ அவர் என்ன தத்துவத்தில் வர்றாரு அப்படின்னா மண் தத்துவத்தில் வந்துடுறாரு. இந்த வானியல் சாஸ்திரத்தை நாம பார்க்கறது இந்த வானத்தையும் அதில் இருக்கக்கூடிய கிரகம், நட்சத்திரம் இதைகளை பொறுத்து தான் பார்க்கிறோம். அதனால அந்த ஆகாயத்துக்குரியவர் அப்படின்னா முருகப்பெருமான் தான் வருவார். ஏன்னா சிவனும் ஆகாய தத்துவத்தை குறிக்கவர், அவருடைய வாகனம் மயிலும் ஆகாய தத்துவத்தை குறிக்கும். பிள்ளையார் பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்டவர், அவர் மண் தத்துவத்தை குறிப்பார். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாரதர் கொண்டாந்து மாம்பழத்தை கொடுக்குறாரு. அதை ரெண்டு பேர்த்துக்கும் யாருக்கு பங்கிடுறதுங்கும் போது போட்டி வருது. இந்த உலகத்தை யார் சுத்திட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம் அப்படின்னு. அப்போ முருகர் தன்னோட மயில் வாகனத்தை எடுத்துட்டு இந்த உலகத்தை வலம் வர்றார். ஆனால் விநாயகரோ தன்னோட மூஷிக வாகனம் எடுத்து தாய் தந்தையை தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு வரார். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்டத்தை, இந்த உலகத்தையே சுத்திட்டு வந்தவர் முருகர். பிண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை மனிதர்களாக அதாவது உருவகப்படுத்தவர்களை சுத்தி வந்தவர் பிள்ளையார். ஸோ அண்டத்தை குறிக்கக்கூடிய விஷயம்தான் வானியல் சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம். பிண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னதான் மனிதர்கள் இருந்தாலும் அதற்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா தான் பிள்ளையார். ஏன்னா பிள்ளையாரோட மூஷிக வாகனம் எடுத்தீங்கனாலும் அவர் மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். புரியுதுங்களா? ஸோ அண்டம் பிண்டம் இப்படி ரெண்டா பிரிக்கும் போது இந்த ஜோதிட சாஸ்திரங்கிறது அண்டத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஆகாய தத்துவத்தையும் சிவபெருமானுடைய நெற்றிலிருந்து உதித்தவரும், ஏன்னா ஆகாயத்தை குறிக்கக்கூடியவர் சிவபெருமான் தான், இந்த உலகத்தை வலம் வந்தவரும் முருகப்பெருமான் தான். அதனால தான் ஜோதிடத்திற்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான் முதல் நிலையா வருவார். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜோதிட சாஸ்திரத்துல 12 பாவங்கள் இருக்கு. அதே போல முருகருக்கு 6 தலை இருக்கு, 12 கண்கள் இருக்கு, 12 கைகள் இருக்கு. இந்த 6 பாவங்களும் 6 கால நிர்ணயத்தை குறிக்கும். இந்த 12 கண்கள் கைகளும் இந்த 12 பாவங்களை குறிக்கும். ஸோ இந்த அடிப்படையிலையும் இருக்கும். அதே போல முருகருக்கு இருக்கிற கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம்தான் குமரன் இருக்கும் இடங்கிற பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும். ஆகாய தத்துவத்தை குறிக்கிறவரும் நாம இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய வானிலை கணிப்பதற்கும் அதிபதியாக வருபவர் முருகர். ஆற்றங்கரை, குளத்துக்கரை இந்த மாதிரி நில தத்துவத்தில் இருக்கக்கூடியவர் பிள்ளையார். சரிங்களா? அண்டம் பிண்டம் இந்த ரெண்டே கான்செப்ட் அடிச்சுக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்துக்கு அதிபதி தான் முருகர். உங்களுக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியா ப்ராப்ளங்கள் இருக்குன்னா முருகரை பிடிக்கணும். பாவம் கிரக காரத்துவமா, பிண்டம் அப்படின்னா உயிர் காரத்துவம். அதே ஜோதிட சாஸ்திரத்துல உங்களுக்கு உடலில் ஏற்படும் உபாதைகள் மற்றும் இதர செலவுகள் அல்லது தேவைகளுக்கு பிள்ளையாரை பிடிக்கணும். ஸோ Jyothidam அப்படின்னா ஜோதி இருக்கக்கூடிய இடம். அந்த ஜோதிடத்திற்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான்.
இப்போ ஜோதிட சாஸ்திரத்துல வந்து 12 ராசிகள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 9 நவகிரகங்கள் இருக்கு. ஸோ இதற்குண்டான அதிபதி வந்து யாருங்க சார்?
பல பேர்த்துக்கு இன்னைக்கு தெரிந்திருக்க விஷயம்தான், ஒரு சிலருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். 27 நட்சத்திரங்கள், 9 நவ கிரகங்கள், 12 பாவங்கள், இது எல்லாத்தையும் வைத்து தான் இன்னைக்கு ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிற விஷயத்தை நாம சொல்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவ கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த கோல்சாரத்தில் ஒரு இடத்துல நிலை பெற்றிருக்காமல் சுத்தி கொண்டே இருப்பவர்கள். சரிங்களா? கிரக சஞ்சாரம் அப்படிங்கிற விஷயம் ஒரே இடத்தில் இல்லாமல் அவர்கள் தினம்தோறும் பயணித்து கொண்டிருப்பவர்கள். அதனால தான் அவர்களுக்கு கோள் சாரம், சாரம் அப்படின்னா நகர்ந்து கொண்டே இருக்குதுங்கிறத பெயர். 12 பாவம் அப்படின்னா இந்த வான் மண்டலத்தை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக 12 பாவங்களா 360 டிகிரி பாகைகளா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் 30 பாகைகள், 30 டிகிரி. இந்த கான்செப்டில் 12ஐயும் சுற்றிட்டு வரும்போது 360 டிகிரிங்கும் போது ஒரு வட்ட வடிவு நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ அதற்குள்ளதான் இந்த நவகிரகங்கள் சுத்திட்டு வராங்க. அதே போல இந்த நட்சத்திர கூட்டம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடத்தில் நிலையா இருக்கிறவங்க தான். நம்ம இந்த 360 டிகிரி இந்த பாவத்தை சொல்றக்கூடிய இடத்துல தான் அந்த நட்சத்திரங்கள் நிலை பெற்று ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அதனால கிரகங்கள்ங்கிறவங்க சுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த பாவமும் அந்த பாவத்திற்குள் அடங்கிய நட்சத்திரங்களும் ஒரே இடத்தில் நிலையானவைங்க. சரிங்களா? ரைட், எல்லாத்திற்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
கிரகங்கள், கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், கிரகங்களுக்கு யார் நிவர்த்தி கொடுத்தார், கிரக தோஷத்தை யார் போக்கினார், இப்படின்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நாம சொல்லக்கூடிய நவகிரகங்கள். பாவம் 12 பாவம் 27 நட்சத்திரத்திற்கும் அதிபதியா வருவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9 நவகிரகங்கள் இவங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. நாம இந்த நவ கிரகங்களை வானியல் சாஸ்திரத்தை கொண்டு தான் பார்க்கிறோம். இது காலத்தை கொண்டு நிர்ணயிக்கிற விஷயம். ஸோ காலத்தையும் காலனையும் வென்றவர், அதை யார் தன் கட்டுப்பாடில் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் சிவபெருமான் தான் வருவார். நீங்க எல்லா நவகிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தியாகவும் எல்லா நவகிரகங்கள் பெற்ற தோஷத்தை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு மீண்டும் அவர்களுடைய கிரகத்தின் ஆளுமையும் தன்மையும் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். சரிங்களா? சிவபெருமானை தவிர்த்து வேற எந்த ஒரு ஆலயங்களிலும் நவகிரக ஸ்தலங்கிறதே இருக்காது. எந்த ஒரு சிவபெருமான் ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் தான் நவகிரகத்திற்கு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் வழிபாடு தலம் அப்படின்னு நாம தமிழகத்துல தென்னகத்துல குறிப்பா கும்பகோணத்துல பார்த்தோம் அப்படின்னா அத்தனை தலங்களும் நவகிரகத்திற்கு உண்டான தலங்கள், நவகிரகத்தினால் ஏற்படும் தோஷத்திற்கு உண்டான நிவர்த்தி தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாலே அது சிவாலயங்கள் தான். ரைட்டுங்களா? அப்போ இந்த கிரகங்களை ஆளுமைப்படுத்துபவரும் இந்த கிரகங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்பவரும் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாட்சாத் சிவபெருமான் தான். அடுத்ததா இந்த 12 பாவங்கள். இந்த 12 பாவம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னோம்னா இந்த வானில் உள்ள மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்தை தான் சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த ஆகாயம் அப்படிங்கிறது நிலையா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஷயம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாதது. கிரகம்னா சந்திரன் டெய்லியும் சுத்திக்கிட்டே இருப்பாரு. மாத கிரகங்கள் ஒரு மாதம் 1.5 மாசம் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. வருட கிரகங்கள் இப்படிலாம் சுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பாவம் சொல்லக்கூடிய 12 பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை ராசி நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதை தான் 30 30 பாவமா பிரிச்சு 12 ராசிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஒவ்வொரு கட்டத்திற்கும். இந்த கட்டங்கள்லாம் மாறாது, நிலையா இருக்கும். சரி, நிலையா இருக்கும் அப்படின்னா இது எப்படின்னா இதற்கு யார் அதிபதியா வருவாங்க அப்படின்னா பரந்தாமன் தான் இதற்கு அதிபதியா வருவார். பாற்கடலில் நித்திரையில் இருக்கக்கூடியவர். அவர் நிலையா ஒரே இடத்தில் சைன கோலத்தில் பள்ளி கொண்டிருப்பார். அவர் தான் காலபுருஷத்திற்கு அதிபதி. காலபுருஷ தத்துவமும் அவர்தான். மேசத்தில் தலையை கொண்டு அப்படியே வட்ட வடிவாக எடுத்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு ஒவ்வொரு வடிவமாக கொண்டாந்து தன்னுடைய பாதத்தை கொண்டாந்து நிலைநிறுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசியில் நிறுத்துவார். இந்த விஷயத்தில் தன்னை மாறுபடாமலும் எந்த ஒரு விதத்திலும் எந்த ஒரு சேஞ்சஸ் சொல்லக்கூடிய விஷயம் இல்லாமல் நிலைநிறுத்தி ஒரு வானத்தில் எப்படி ஸ்டேபிளா நாம் பார்க்குறோமோ அந்த மாதிரி அந்த வான் மண்டலத்தை காட்டி இந்த ராசி தத்துவத்தை சொல்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான். சரிங்களா? கிரகங்களுக்கெல்லாம் ஆளுமை கூடியவர் சிவன் அப்படின்னா அந்த கிரகங்கள் சுத்தக்கூடிய இந்த வான் மண்டலத்தை நிர்வகிப்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் விஷ்ணு பகவான் தான். சரி, இதெல்லாம் ஓகே. அடுத்தது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, 27 நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த வான் சாஸ்திரத்துல தான் இருக்கு, அல்லது வான் மண்டலத்துல தான் இருக்கு. அந்த வான் மண்டலத்துல எப்படி ராசி பாவங்கள் மாறாம இருக்கோ அதே போலதான் அந்த ராசிக்குள்ள நட்சத்திரங்களும் மாறாம இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மேச ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் நட்சத்திரமா அஸ்வினி. அஸ்வினி 1 2 3 4ன்னு 4 பாதம் சேர்ந்து ஒரு நட்சத்திரமா அங்க இருக்கும். அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பரணி, அது 1 2 3 4ன்னு அந்த நட்சத்திரமும் அங்கேயே தான் இருக்கும். கிருத்திகை அல்லது கார்த்திகை சூரிய நட்சத்திரம் எடுத்தாலும் 1ஆம் பாதம் அங்க இருக்கும். அப்படி ஒரு பாவம் ஒரு ராசியை 30 டிகிரின்னு எடுத்துக்கிட்டா அந்த 30 டிகிரிக்குள்ள இந்த 9 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் சொல்லக்கூடியது நிலையா மாறாமல் இருக்கக்கூடிய விஷயம். அப்படி அந்த வான் சாஸ்திரம் எப்படி விஷ்ணு பகவானுக்கு உரியதோ விஷ்ணுவின் நாபி கவளம், அதாவது தொப்புள் கொடியில் இருந்து செந்தாமரையில் உதித்தவர் தான் பிரம்மதேவர். புரியுதுங்களா? அந்த வான் சாஸ்திர மண்டலம் ராசி மண்டலம் விஷ்ணு அப்படின்னா அந்த மண்டலத்தில் விஷ்ணுவில் இருந்து பிறந்தவர் தான் பிரம்மதேவர். அப்ப அந்த வான் மண்டல சாஸ்திரத்துக்கு விஷ்ணு அதிபதி அப்படின்னா அதுல மாறாம அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மதேவர். சோ இந்த வானியல் சாஸ்திரம், நவகிரகம், 27 நட்சத்திரம், 12 ராசிகள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டாலே பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மா ஆக்கல், விஷ்ணு காத்தல், சிவன் முக்தி மோட்சம் அளித்து நமக்கு கொடுக்கக்கூடியவர். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் எதனை பயன்படுத்தி இந்த 27 நட்சத்திரம், 9 நவகிரகம், 12 ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர்கள் மூவரையும் பின்பற்றி தான் இந்த அமைப்பை கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு நாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், மும்மூர்த்திகள் இல்லாமல் இந்த உலகமோ இந்த பிரபஞ்சமோ இல்லை அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ கிரகங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. கிரகங்கள்ல வந்து இந்த ராகு கேதுனா உண்மையாவே யாருங்க சார்? இப்போ நிறைய பேர் வந்து ராகு கேதுனாலே ரொம்பவே பயப்படுறாங்க. இப்போ இந்த ராகு கேது கிரகம் வந்து உண்மையாவே வந்து கெட்டதுதான் பண்ணுமா? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
சிறப்புமா, சிறப்பான கேள்வி. ராகு கேதுக்கள் இந்த நவ கிரகத்தில் கண்ணுக்கு தெரியாமல் சூரிய சந்திரனுடைய வெட்டு புள்ளிகளில் இந்த சூரியனுக்கு பூமிக்கும் அல்லது பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் தோன்றக்கூடிய வெட்டு புள்ளி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் அல்லது சாயா கிரகங்கள் அல்லது எதிர்மறை கிரகங்கள் இப்படிங்கிற பெயர்கள் உண்டு. இவர்களுக்கு வந்து பல்பொருள் சொல்லக்கூடிய உருவ அமைப்போ அல்லது ஒரு விஷயமா கிடையாது. இவங்க ஒரு நிழல் கிரகம். அதனால இவர்களை யாருமே ஆளுமை செய்ய முடியாது. கிரகங்களில் மிகவும் வலிமையானவர்கள் இவங்க தான். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் பூர்வ புண்ணிய காலத்தில் செய்த நல்லதையும் சரி கெட்டதையும் சரி, அதை அவர்களுடைய கர்ம வினைக்கேற்ப கால நிர்ணயத்துக்கேற்ப அவங்க என்ன செய்துட்டு வந்தாங்களோ அதை இந்த ஜென்மத்தில் மறுபிறவியில், ஏன்னா மனித பிறப்புங்கிறது ஒரு தடவை மட்டும் நிக்கிறது இல்ல, 84,000 யோனி பேதங்கள் பிறப்பெடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. சோ 84,000 யோனி பேதங்கள் அப்படின்னாலே மனித பிறவின்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு உயிரினம் மனிதனா பிறந்து இந்த பிறவியில் என்ன நல்லது கெட்டது பண்ணதோ அந்த நல்லது கெட்டதை ஞாபகம் வைத்து அல்லது ரெக்கார்டட் பண்ணி அடுத்த ஜென்மம் எடுக்கும் போதும் அதற்கு உண்டான விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் தான். நாம பூர்வ புண்ணியத்தில் மறந்த அல்லது தவறவிட்ட இல்ல பாக்கி வைத்த நாம் செய்த நல்லதையும் சரி கெட்டதையும் சரி நமக்கு கொடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். நமக்கு தேவையான விஷயங்கள், நம்மளுக்கு இந்த வாழ்க்கைக்கு என்ன தேவை? பணம் தேவை, பொருள் தேவை, ஆடம்பரம் தேவை, லௌகிக வாழ்க்கைக்கு உண்டான வசதிகள் தேவை. இதை கொடுக்குறவங்களா நல்லவங்கன்றுவோம். ஆனா நாம செஞ்சுட்டு வந்த தப்புக்கு இந்த தப்பு நீ செஞ்சிருக்கிற அப்படின்னு தண்டனை கொடுத்தாங்கன்னா நாம உடனே அவங்கள கெட்டவங்கம்போம். அந்த மாதிரிதான் சனி பகவானை எப்படி கெட்டவர்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அவர் அவர் பாட்டுக்கு வேலை செய்யறதா, அதே போலதான் நாம செய்துட்டு வந்த கர்ம வினைகளை எடுத்து நமக்கு சொல்லக்கூடியவங்க தான் இந்த ராகு கேதுக்கள். இவர்கள் கெட்டவர்களா இல்லைங்கம்மா, ரொம்ப நல்லவங்க தான். நாம கெட்டது பண்ணிருப்போம், நாம பண்ணதை நமக்கு கொடுக்கங்காட்டி அவர்களை நமக்கு கெட்டவர்களாக தெரிகிறாங்களே தவிர்த்து ராகு கேதுக்கள் யாரும் இல்லை. நம்மளுடைய தாய் தந்தை, இவர்களுடைய தாய் தந்தை, நம்மளுடைய தாத்தா பாட்டின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கான்செப்ட்ல தான் வரும். ராகு யார் வருவார் அப்படின்னா, என் தந்தை இருக்கார் அப்படின்னா அவருடைய தந்தை எனக்கு ராகு. இதே கேது அப்படின்னாங்க என் தாயார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய தாய் தந்தையர்கள் கேது. ஸோ ஒரு வம்சாவளியினர், ஒரு டிஎன்ஏ. ஜோதிடத்தில் 1 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நான் பிறந்திருக்கேன் அப்படின்னா நான் என்னுடைய தந்தையோட மரபணுக்கள் எனக்கு உள்ள இருக்காது, என் தாத்தாவது தான் இருக்கும். எனக்கு பிள்ளை பிறக்கிறா அப்படின்னா அவனுக்கு என்னுடையது இருக்காது, என் அப்பா அது இருக்கும். ஸோ ஒன்று விட்டு ஒன்று வரக்கூடியதுதான் இந்த டிஎன்ஏ. அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்காங்க, எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ராகு கேதுக்கள் யார் அப்படின்னா நம் வம்சாவளியினரா, நம் பரம்பரையா, நாம் என்ன ஜீன்ல வந்தோமோ, நாம இதற்கு முன்னாடி என்ன பண்ணோமோ இந்த விஷயங்களை சொல்றதா. பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, தாத்தா சொத்து பேரனுக்கு தான் அப்படின்னு, அப்பா கூட இல்லைம்பாங்க. ஸோ அதன் அடிப்படை எல்லாமே எடுத்துட்டு வந்தோம்னா இந்த விஷயங்கள் தான் கொடுப்பாங்க. அப்படி ராகு கேதுக்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு மறைந்ததை இல்லை நாம என்ன கொடுத்துட்டு வந்தோமோ அதை திருப்பி கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த ராகு கேதுக்கள். இவர்கள் கெட்டவர்களா இல்லை, இவர்களும் எல்லாருமே நல்லவர்கள் தான், இவர்களும் மிகவும் நல்லவர்கள் தான்.
இப்போ ராகு கேது பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. ராகு கேதுனாலே வந்து கல்யாணத்துல வந்து தடை வரும், குழந்தை பாக்கியத்துல வந்து தடை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதானா சார்?
உண்மைனா உண்மைதான், ஆனால் அதை நாம புரிஞ்சுக்கிற விதத்துல இருக்கு. ஸோ ராகு கேதுக்கள் இவர்களை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நிழல் கிரகம் சொல்லியிருக்கோம். இவர்களுக்கு பருப்பொருளே இல்லை. அதாவது ஒரு நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு உலோகமோ பொருளோ பார்க்குற மாதிரி அவர்களுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது. அவர்கள் சூரிய பூமி அல்லது சந்திரன் பூமி இவர்களோட வெட்டுப்புள்ளியில உருவாகக்கூடிய, சூரிய சந்திர வெட்டுப்புள்ளியில உருவாகக்கூடிய ஒரு நிழல் கிரகம், எதிர்மறை கிரகம். எல்லா கிரகமும் கிளாக் வைஸ் நேர் கடிகார சுற்றுக்கு சுத்தினா இவங்க எதிர் கடிகார சுற்றுக்கு சுற்றக்கூடியவர்கள். இவர்கள் நல்லவர்கள் தான்னா நல்லவர்கள் தான். எப்போன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருக்கும் போது நல்லவங்க. இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் என் வீட்டுக்கு என்னோட இடத்துல வந்தீங்கன்னா நான் நல்லவனா தான் இருப்பேன். நான் கெட்டவனா இல்லையாங்கிறது என் இடத்த விட்டு வெளியில மாறும்போது தான் இவன் என்ன பண்றான் ஏது பண்றாங்கிறது விஷயம் தெரியும். அந்த போல ராகு கேதுகளுக்கு சொந்தமா வீடு கிடையாது. அப்ப ராகு கேதுகள் சொந்த வீடு இல்லை அப்படின்னாலும் அவர்களுக்கு சொந்தமா நட்சத்திரங்கள் கொடுத்திருக்காங்க. அப்படி நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா ராகுவுக்கு 3 நட்சத்திரம், கேதுவுக்கு 3 நட்சத்திரம்னு கொடுத்திருக்கிறாங்க. அந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் மேஷ ராசியில் முதல் நட்சத்திரமா வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் இது கேதுவிற்கு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதே போல அடுத்த ட்ரையாங்கிள் சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டில் முதல் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தை கொடுத்திருக்கிறாங்க. காலபுருஷ தத்துவத்தில் 9ஆம் வீடான தனுசு ராசியில் அந்த வீட்டுல முதல் நட்சத்திரமா மூல நட்சத்திரத்தை கொடுத்திருக்காங்க. இப்ப மேஷம் அஸ்வினிலிருந்து சிம்மம், மகத்திலிருந்து தனுசு மூலம், இதை மூணையும் குறிச்சு பாருங்க, ஒரு ட்ரையாங்கிள் வரும். சோ எல்லாமே திரிகோண முறைப்படி தான் இயங்கிட்டு வருது. இந்த பூமியோட சுழற்சியும் அந்த மாதிரி தான் முதல்ல எல்லாமே கொடுத்திருந்தாங்க, இப்பயும் அப்படிதான் இருக்கு. இதே போலதான் ராகுவிற்கும் நட்சத்திரம் கொடுத்திருக்காங்க. அது கால புருஷனுக்கு 3ஆம் வீடான மிதுன ராசியில் நடு நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் கொடுத்திருக்காங்க. அப்புறம் அதே கால புருஷனுக்கு 7ன்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தை கொடுத்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில் சதய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தையும் ஒரு டயக்ராம், ஒரு நட்சத்திரத்துல இன்னொரு நட்சத்திரத்துக்கு வரைஞ்சீங்கனாலும் இதுவும் திரிகோணமாக தான் வரும். ஸோ இந்த காலபுருஷ தத்துவத்தைப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுகளுக்கு சொந்தமா வீடு இல்லை, ஆனா சொந்தமா நட்சத்திரம் உண்டு. இப்போ நமக்கு வீடு இல்லை இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டை நாம பத்திரமா பார்த்துக்குவோம். நம்ம வீட்டுக்கு உண்டான விஷயங்களை நாம தான் எடுத்து செய்வோம். நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நாம தான் கொடுப்போம். சரிங்களா? ஆனால் இந்த ராகு கேதுகளுக்கு சொந்தமா வீடு இல்லை. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அவர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, மேச ராசியிலையும் சிம்ம ராசி தனுசு ராசியில இந்த 3 ராசியிலையும் கேதுவோட நட்சத்திரம் இருக்கு. அடுத்ததா மிதுனம், துலாம், கும்பம், இந்த 3 ராசியிலும் ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. ஸோ இவர்களுக்கு சொந்த வீடு இல்லைங்கிறதுனால இவர்கள் நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடை இவங்க வீடுகளை இவங்க பாவிச்சுக்குவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட சொந்த வீட்டுக்கு இவங்க எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களை நான் ஒரு அடி நீங்களே அடிச்சுக்கன்னு சொல்றேன். அப்ப நீங்க உங்களை அடிச்சுக்குவீங்களா? அடிச்சுக்க மாட்டோம். அப்படியே அடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் வலிக்காத மாதிரியும் ஒரு ஒப்பனைக்காகவும் தான் காட்டுவோம். ஸோ அந்த மாதிரி தான் ராகு கேதுக்கள் தன்னோட சொந்த வீடு இல்லாத காரணத்தால நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீட்டை அவர்கள் வீடா பாவிக்கும் போது அவர்கள் அந்த பலாபலன்களை கெடுக்க மாட்டார்கள். இப்ப கால புருஷனுக்கு என்ன சொன்னோம்? 1, 5, 9 கேது. அடுத்தது 3, 7, 11 ராகு. இப்ப இந்த விஷயத்தை எடுத்துக்கங்க. 1, 5, 9 இதெல்லாம் வந்து கேது நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் காலபுருஷத்தில். அப்போ 5 அப்படிங்கிறதா ஒருவருக்கு குழந்தை பிறப்பை சொல்லக்கூடிய விஷயம், சரிங்களா? 9 அப்படிங்கிறது அவருடைய டிஎன்ஏ சொல்லக்கூடியது. 1 அப்படிங்கிறது அந்த ஜாதகரை சொல்லக்கூடிய விஷயம். அப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 5, 9 ஏதாவது இடத்தில் கேது நின்றால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பை தடை செய்ய மாட்டார், சரிங்களா? இது கேது காலபுருஷ தத்துவத்தில் 1, 5, 9 அவர்களுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒருவருடைய ஜாதகத்தில் 1, 5, 9 கேது நின்றால் அவர்களுக்கு புத்திர தோஷம் என்பது கிடையாது. நாம பொதுவா ராகு கேதுக்கள்னாவே தோஷம்னு எடுத்துட்டு இருக்கிறோம். சோ இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒருவருக்கு புத்திர தோஷம்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 பாவத்துல கேது நின்றால் தோஷம் இல்லை. அடுத்தது ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும். கல்யாணம் அப்படின்னாலே ஒருவர் அப்படின்னு எடுத்துட்டா லக்ன பாவம் 1ன்னு சொல்லுவோம். அதற்கு நேர் 7ஆம் பாவம் அப்படிங்கிறதா தன்னுடைய எதிர்பாலினம். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், கலத்திரத்தை சொல்லக்கூடிய விஷயம். இப்ப காலபுருஷ தத்துவத்துல பாருங்க, 3ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த 3 பாவத்திலும் ராகுவோட நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ ராகுக்கும் சொந்த வீடு கிடையாது. அப்போ தன்னோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீட்டை அவர்கள் சொந்த வீடாக பாவிப்பார்கள். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் 3ஆம் பாவத்திலோ 7ஆம் பாவத்திலோ 11ஆம் பாவத்திலோ இந்த இடத்தில் ராகு நின்றால் அவர்களுக்கு கலத்தர தோஷம் இல்லை. ஆனால் பொதுவா ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5ல உனக்கு கேது நிக்குது, குழந்தை இல்ல, உனக்கு 7ல ராகு நிக்கிறாரு, உனக்கு திருமணம் தாமதம் தான் ஆகும். சோ இந்த மாதிரி புரிதல் இல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. 1, 5, 9 என்பது காலபுருஷ தத்துவத்தில் கேதுவுக்கு உண்டான வீடு. 3, 7, 11 சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தில் ராகுவுக்கு உண்டான வீடு. சொந்த வீடு இல்லாத இவர்கள் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கும் வீட்டை தன்னோட வீடாக பாவித்து இவர்கள் அந்த குழந்தை பேரோ திருமண தடையோ தருவது கிடையாது. அதனால கலத்தரத்தை நிறுத்துவாங்க அல்லது குழந்தை பிறப்பை தடுப்பாங்க அப்படின்னு சொல்றது முற்றிலும் தவறு. ஆனால் இதே மாத்தி நின்றால் இந்த ராகுவும் கேதுவும் இருவரும் வெவ்வேறு துருவங்களை கொண்டவர். ஒரு பாம்புன்னு எடுத்துட்டீங்கன்னா வாய் பகுதியிலிருந்து வால் பகுதி வரைக்கும் ஒரு பாம்புன்னு எடுத்துக்கிட்டா வாயிலிருந்து வயிற்று பகுதி வரைக்கும் ராகு, வயிற்று பகுதியிலிருந்து வால் பகுதி வரைக்கும் கேது. இவருக்கு ராகு வாய் பகுதி என்ன ஆகும் அப்படின்னா தனக்கு தேவையானதை மற்றும் தன் வாயோட பெரிய உணவை உண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆனால் இந்த கேது அப்படிங்கிறது அவருக்கு மல துவாரம் மட்டும்தான் இருக்கும். அவர் உண்டால் இவர் வெளியேற்றுவார். ராகு எல்லாம் தனக்கு என்றால் கேது தனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஸோ இந்த கான்செப்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ராகு நிற்கக்கூடிய 3, 7, 11 இடத்தில் கேது நின்றால் அந்த விஷயத்தை தடுப்பார்.
ரொம்ப சிறப்பாக வந்து ஜோதிட சாஸ்திரம்னா என்ன, அப்புறம் ராகு கேது பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.